இறையருள் சக்தி அந்த பூமிக்கு வரும்போது அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் உங்களுக்கும் அது கிடைக்கும். அதனால் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் கண்டிப்பாக அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் தயார் நிலையில் இருங்க. எப்போவுமே பாம்பன் சாமி கோவிலுக்கு ஒம்பது நவகிரகங்கள் இருப்பதனால வார வாரம் நீங்கள் போகிறத விட ஒன்பது பௌர்ணமிக்கு நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் அதுக்குள்ளேயே உங்களுடைய கர்ம வினையெல்லாம் தீர்ந்து ஒரு மாற்றம் ஏற்படும். அதுக்கு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றுங்க. எப்போ போனாலும் ஒரு மண் விளக்கு தீபம் ஒன்று, அஞ்சு விளக்கு ஏற்றுறீங்கன்னா பஞ்சபூத சக்தி நிவர்த்தி ஆகும். நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். அதனால் அந்த பஞ்சபூத சக்தி வரணும்னா அந்த பாம்பன் சாமியுடைய ஜீவ சமாதியில் போய் அஞ்சு மண் விளக்கு ஏற்றும் போது ஒரு விருத்தம் ஒன்று சொல்லுங்கள், ஒரு பாட்டு. முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு மனசார விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.